Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தமாக 2 வெப் சீரிஸ் அண்ட் இந்த ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குதுப்பா. ஃபர்ஸ்ட் ஹாரர் ஏரியாவில் இருக்கிறத பார்த்துருவோம். காஃப் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ் தான் வந்திருக்குது. இது மொத்தமாக 8 எபிசோடு. இது ஒரு ஸ்லோ பர்ன் சீரிஸ்பா. நான் கூட ஹாரர் படமே 2 ஹவர் போனால் 1.5 மணி நேரம் தாண்டினாலே ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிருமே, 8 எபிசோடு என்ன பண்ணி வச்சிருக்க போறாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் ட்ரை பண்ணுது. இதில் கதை என்னன்னா, ஹீரோயின் இப்போ தான் டெல்லிக்கு வராங்க. அங்கே அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டும் இருக்கிறான். வந்ததுமே ஒரு வேலையை வாங்கணும், இங்கேயே இருக்கணும்ப்பா, ஊரை விட்டு வந்தாச்சு, இங்கே தான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற முடிவோட தான் வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்க வேலை ஒரு பக்கம் இந்த இன்டர்வியூ வேலைகள்லாம் போயிட்டு இருக்க ஹாஸ்டலில் தங்கலான்னு முடிவு எடுத்து ஒரு ஹாஸ்டலை சூஸ் பண்ணி அங்கே உள்ள வராங்க. அங்கே தான் வில்லங்கம் ஹீரோயினை வெத்தலை பாக்கு வச்சு வரவேற்க ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி ஹீரோயின் ஒன்றும் சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் வாழலை, அவங்களுக்கும் சொந்த கதை சோக கதைலாம் ஆல்ரெடி அது ஒன்று இருக்குது. இப்போ வந்து அவங்க லைஃபாச்சு மாறணும்னு நினச்சா இங்கே வந்திருக்கிற ஹாஸ்டலில் புது பிரச்சனை இருக்குது. இந்த ஹாஸ்டலுக்கு வந்தது தப்பு இல்லை, இந்த ரூமை செலக்ட் பண்ண பற்றியா, இந்த ரூமில் நீ இருக்கணும்னு நினச்ச பார்த்தியா, அதுதான் பெரிய தப்பு, இங்கேருந்து கிளம்பு கிளம்புன்னு ஒரு குரூப் வந்து கிளம்புமா உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே பயம் காட்ட இப்படி வார்னிங் கொடுக்குற இந்த கும்பல் யாரு, ஹாஸ்டலில் அந்த ஒரு ரூமில் அப்படி என்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன, இதுக்கப்புறம் ஹீரோயின் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு, இது எல்லாம் தான் இந்த சீரிஸோட கதை. இதில் பிடிச்சது ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் டாக்டர் கேரக்டராக ஒருத்தர் வருவார், அவருடைய பர்ஃபார்மன்ஸுமே வெறித்தனமாக இருக்கும். ஹீரோயின் கேரக்டர்லாம் போக போக கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணணுமா, அது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த சீரிஸ் முழுக்கவே பேய் இருக்கா இல்லையா, டேய் பேய் தானா இல்லை பேய் வேலையை வச்சு இவங்க ஏதாவது வேலை பார்க்குறாங்களா, என்னதான்டா சொல்ல வரீங்க, இது பேயா, இல்லை இல்லை இது மனுஷங்க, இல்லை இல்லை இது பேய் அப்படிங்கன்னு ரெண்டு ரூட்லையுமே கன்ஃபியூஸ் பண்ணி கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணாங்க. அது நல்லா இருந்துச்சு. அண்ட் வெறும் இது ஹாரர், நான் ஒரு ஒரு எபிசோட் உங்களுக்கு பயம் காட்டுறேன் பார்த்தீங்களா அப்படிங்கிற ரூட்லேயே போகாமல் ஒரு ஒரு பொண்ணுக்கும் என்னென்ன பிரச்சனைலாம் நடந்திருக்குன்னு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய கொண்டு போனாங்க. ஹீரோயினுக்கு ஆல்ரெடி பாஸ்ட்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அந்த பிரச்சனை இன்னுமே கூட இதில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு ட்ராக்கும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குமா, அதில் அவங்க ஃபேஸ் பண்ண குடும்பங்கள்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். இப்படி இவங்க சைடு ஒரு பிரச்சனைன்னு பார்த்தா இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்க தினம் தினம் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டின இடம்லாம் நல்லா இருந்துச்சு. குறிப்பாக 7வது 8வது எபிசோடில் அந்த பிரச்சனையை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருப்பாங்க, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதில் லாஸ்ட் 6, 7, 8 இந்த 3 எபிசோடுமே ஃபயராக இருந்துச்சுப்பா. 7வது எபிசோடு அதுதான் இது வரைக்கும் நம்ம பார்த்த 6 எபிசோடுக்கும் மொத்த விஷயமும் அதில் தான் இருக்குமா, அந்த எபிசோடு சூப்பராக எடுத்திருந்தாங்க. அண்ட் அப்படியே 8வது எபிசோட முடிச்ச விதங்கிற மாதிரியே இந்த 6, 7, 8 இந்த மூணுமே வந்து எனக்கு செம்ம சாட்டிஸ்ஃபைடு. ஆக்சுவலாக 5வது எபிசோடில் தான் இந்த கதைக்குள்ளவே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஓ இதுக்கப்புறம் தான் இருக்கா அப்படிங்கிற அந்த ஃப்ளோவே அந்த 5th எபிசோட்லேருந்து தான் கொஞ்சம் செட்டே ஆகும். சரி, ஃபர்ஸ்ட் எபிசோட சாமிக்கு விட்டுலாம், இன்ட்ரோ எபிசோடு தானே, ஹீரோயின் வராங்க, டெல்லிக்கு வராங்க, வேலை வாங்க பார்க்குறாங்க, ஹாஸ்டலுக்கு வராங்க, ஓகே இதுலேயே முடிஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் எபிசோட லைட்டாக 18+ வச்சு அப்படியே இன்ட்ரோ எபிசோடாக கடந்து போயிடலாம். அதை சாமிக்கு வழக்கம் போல் விட்டுடலாம். 8 எபிசோடு இருக்குது, மொதல் எபிசோட்லேயே மொத்தத்தையும் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் 2வது 3வது 4வது எப்பா அதே விஷயத்தை திரும்பி திரும்பி பண்ண மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக அந்த கேங்கு, இந்த ரூமை விட்டு வெளியே போயிடு, இந்த ஹாஸ்டலை விட்டு ஓடி போயிடு, இந்த ஹாஸ்டலுக்குள்ளே இருக்காத அப்படின்னு அவங்க பில்டப் கொடுக்குறதையா என்னதான் அந்த ரூமில் நடந்து சொல்லி தொலையான், ஏன் இஷ்டத்துக்கு பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்க, ஓவர் பில்டப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் கொடுக்குற பில்டப் ஒரு கட்டத்தில் திகட்டவே ஆரம்பிச்சிடான். டேய் என்ன நடந்துன்னு சொல்லி தொலைங்களாடா அப்படிங்கிற மோடிக்கே வந்துருவான். அதுக்கப்புறம் தான் கரெக்டாக அந்த டைமாக பார்த்தா 5வது எபிசோட் ஆரம்பிச்சிருமா.
அந்த ரூட்லேருந்து கொஞ்சம் பிக்கப் ஆகிடும். இந்த ஹாஸ்டலில் இந்த ரூமில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஹீரோயினோட அந்த லைஃபு, ஹீரோயினோட இப்போ இருக்கிற கரண்ட் லைஃபுங்கிற மாதிரி அந்த ரூட்டில் போயிடுவாங்க. மேடம் இந்த ஹாஸ்டல் பக்கம் வாங்க, ஹாஸ்டல் பிரச்சனைக்குள்ளே வாங்கங்கிற மாதிரியே வெயிட் பண்ண வச்சுட்டு அஞ்சாவதுக்கு அப்புறம் தான் 5, 6, 7, 8 ஸோ அதுலேருந்து அப்படியே நல்லா கொண்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 6 எபிசோட் மினி சீரிஸாகவே விட்டுக்கலாம். ஒரு 2 எபிசோடாக கட் பண்ணி கலப்புப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டிருந்தாங்கன்னா 6 எபிசோட் சும்மா நச்சுன்னு இருந்திருக்கும். ஸோ 4வது எபிசோடில் கொஞ்சமாக இதுக்கப்புறம் பார்க்கலாமா வேணாமாங்கிற டவுட்லேருந்து லைட்டாக நம்பிக்கை பிறக்கும். 5வது எபிசோடில் ஓகே பார்க்கலாம் போலையே அப்படிங்கிற ஒரு ஆசையும் வளரும். 6வது எபிசோட்லேருந்து ஆஹா ஃபயர்ரா அப்படிங்கிற மாதிரி 6, 7, 8 ஃபயர் மோடில் இருக்கும். ஸோ ஒரு சில எபிசோட்ஸை நான் சாமிக்கு விட்டுறேன்பா அப்படிங்கிற மாதிரி மொதல் எபிசோட் மட்டும் இல்லை, 1, 2, 3 4 கிட்ட வரைக்கும் நான் சாமிக்கு விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும்பா. ட்ரை பண்ணலாம், தாராளமாக ட்ரை பண்ணலாம் இந்த சீரிஸை. இந்த டாக்டர் கேரக்டராக ஒருத்தன் வருவான்னு சொன்னோன்னே ஐயோ பண்ணுற சைக்கோத்தனம்லாம் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே அவன் பார்க்குற வேலைலாம் கொஞ்சம் கொடூரமான வேலைகள் தான். அவனை பார்த்தாலே இந்த எரிச்சலாக்கிற கேரக்டர்னு வாங்கல, அந்த மாதிரியான கேரக்டர் நல்லாவே பண்ணார். இது 7வது எபிசோடில் ட்விஸ்டடு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன், பட்டு அதை எதிர்பார்க்காத வகையில் வேறு மாதிரி கனெக்ட் பண்ணி தான் வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் இதை குடும்பமாக பார்க்கலாமா, 18+ தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 18+ தான் மொதல் எபிசோட்லேயே ஆரம்பிக்கும். ஹீரோயின் டெல்லிக்கு வந்தாலும் வந்தாங்க, வேலை வாங்கினாங்களே இல்லையோ வந்த வேலையை நல்லாவே பார்த்தாங்கிற மாதிரி 18+ வேலை இருக்கும். கொடூரமான விஷயமா அதுக்கு தான் நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து பார்க்குற வேலைலாம் கொடூரமாக இருக்கும். அது இல்லாமல் 7வது 8வதெல்லாம் ஏகப்பட்ட கொடூரமான விஷயங்கள்லாம் கலந்து பேக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த 7வது எபிசோடில் திட்டுறது பூராவுமே இல்லை, பேசுறது பூராவுமே கெட்ட வார்த்தையாக தான் இருக்கும். அப்படி அந்த எபிசோடு முழுக்கவே எல்லா கெட்ட வார்த்தையும் கொட்டி வச்சிருப்பாங்க. ஸோ கெட்ட வார்த்தை, 18+ கொடூரம், இந்த மூணுமே இருக்குது, பார்த்துக்கோங்கப்பா. ஓவரால் எனக்கு ஒரு ஓகேவான சீரிஸ், நல்லா இருந்துச்சு, தாராளமாக ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த சீரிஸை பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த web series Daredevil Born Again. Yes, இது நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு எபிசோடாக பிரேக் டவுன் வீடியோஸும் போட்டிருக்கிறோம், அதையும் கூட போய் பார்த்துட்டு வந்துருங்க. இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்த 3 சீசனுக்கு அப்புறமா கண்டினியூஷனாக வர்றது. ஸோ அந்த 3 சீசனையும் பார்த்துருந்தா இன்னும் இந்த கேரக்டர்ஸோட அப்படி நல்லா கனெக்ட் ஆகி பார்ப்பீங்க. அந்த சீரிஸோட ரீகேப்பும் மொத்தமாக என்ன நடந்துச்சு, 3 சீசனில் மொத்தமாக என்ன நடந்துச்சுன்னு அதுவுமே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதையுமே செக் பண்ணி பாருங்க. இதில் கதை என்னன்னா, இந்த சீரிஸோடைய மொதல் எபிசோடில் நம்ம மேட் மோடாக், நெல்சன், கரன் இவங்க 3 பேரும் ஒற்றுமையாக நல்லா தான் இருக்கிறாங்க. அந்த சமயம் எப்படா எல்லாரும் நல்லா இருப்பீங்க, குறுக்க இந்த புல்சை வந்தா அப்படிங்கிற மாதிரி புல்சை கேரக்டர் உள்ள வந்து நம்ம மேட் மோடாக்குடைய ஃப்ரெண்டையே போட்டு தள்ளிவிட்டான். ஆத்தாடி உசுறு குசுரா பார்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்டே போயிட்டானே, இதுக்கப்புறம் டேர் டெவிலா நான் இருக்க வேணாம் வேணான்னு மாஸ்கையே தூக்கி போட்டுறாரு மனுஷன். நான் டேர் டெவில் வாழ்க்கையே வரலடா, இனி நான் சட்டத்தின்படியே பார்த்துக்கிறேன்டா, சட்டமே எல்லாமே பார்த்துக்கிட்டும்டா அப்படிங்கிற முடிவுக்கு வர, பாம்பே வேணாம் பாஷா வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வர, இந்த பக்கம் வில்சன் ஃபிஸ்கான கிரைம் லார்டாக இருந்தவர் இப்போ மேயராகவே மாறிவிட்டார். ஸோ மேயராக மாறின வில்சன் டேய் சட்டத்தின்படி தான் பார்த்துக்கிட்டோம்னு டேர் டெவிலை தூக்கி போட்ட ஹீரோ. இந்த பக்கம் சட்டம் மொத்தமும் இப்போ கிரிமினல் கையில் சிக்கிருச்சு, வில்சன் ஃபிஸ்க்கு உள்ளே வந்துட்டா. அப்படி இப்போ கெட்டவனா இருக்காரா நல்லவனா மாறிட்டாரான்னு அவர் ஒரு மாதிரி ரெண்டும் கலந்த ஷேட்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் ட்ராக் ஒரு பக்கம், இந்த பக்கம் இவர் ட்ராக்குன்னு அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது தான் இந்த சீரிஸ். இந்த சீரிஸ் முழுக்கவே ஒரு ஒரு கேரக்டர் ஃபேஸ் பண்ணுற அந்த ஸ்ட்ரகிள்ஸை பேஸ் பண்ணி தான் அப்படியே போகும். அண்ட் முக்கியமாக டேர் டெவில் கேரக்டர் நான் டேர் டெவிலாக ஆக மாட்டேன்டா, மேட் மர்டாக்காவே கடைசி வரைக்கும் இருக்கண்டான்ற மாதிரியே மனுஷன் அந்த ஒட்டுமொத்த கோவத்தையும் டேய் சட்டம் பார்த்துக்கங்க பார்த்துக்கன்னு சும்மா இருந்தேன், ஆனால் இந்த சட்டம் பார்க்குற வேலை இருக்குது ஐயோ அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆகி கோவப்படுற மூமெண்ட்லாம் அதுக்கான காரணமும் கரெக்டாக இருக்கும். அங்கே மேரா மாறினதுக்கப்புறம் காட்டுற வில்லத்தனம்லாம் இருக்குது ஐயோ அதெல்லாமே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சது. அதுலேயும் கடைசி எபிசோடில் டேய் நாங்கடா இவ்வளோ கொடூரமாலாம் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரியே அந்த மனுஷன் பார்க்குற வேலை பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் இவங்க 2 பேர் தகராறு தான் ஆல்ரெடி நம்ம 3 சீசனாக முன்னாடியே பார்த்ததாச்சே. இதில் அவங்க மட்டும் இல்லை, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பிரச்சனையும் எல்லா சீசன்லேயும் வரும். அந்த வகையில் மியூஸுங்கிற புது பிரச்சனையும் வரும், இன்னும் ஒயிட் டைகர் பிரச்சனை, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இதில் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நான் டேர் டெவிலாக திரும்ப வரணுமா வேணாமா அப்படிங்கிற கேள்வி தான் அவருக்குள்ள. இந்த பக்கம் நான் மேயராகவே மாறிட்டேன், இந்த ஊருக்குள்ளே ஹீரோவை வர விட்டுருவேனா, அப்போ நான் இதுக்குடா இருக்கேன் அப்படின்னு இவர் பார்க்குற வேலை. ஸோ இப்படிங்கிற அந்த ரூட்டில் கிட்டத்தட்ட அந்த ஊரில் ஒருத்தராக உட்காந்து இந்த மொத்தத்தையும் பார்க்குற ஒரு ஃபீலை கொடுத்துருவாங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் அந்த 3 சீசனையும் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு இன்னுமே கனெக்ட் ஆகி அந்த சீரீஸோடைய அந்த டோனுங்கிறது உங்களுக்கு செட் ஆகிடும். இல்லை இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் ட்ரை பண்ணவே போகிறேன், டேர் டெவில் ஓகே இப்போ தான் நான் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னா, மற்ற சூப்பர் ஹீரோஸ்லாம் பார்த்தவங்களுக்கு என்னடா இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, சண்டை கூட அப்பப்போ தான் வருது, பெருசாக சண்டையும் ஒன்றும் இல்லை, இவங்க பாட்டுன்னு பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற டோன் தான் ஃபீல் ஆகும். ஸோ அந்த மற்ற சீசன்லையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸோட செட் ஆகிட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அண்ட் பனிஷர் கேரக்டரும் உள்ளே கூட்டு வந்தது ஆஹா செம்மடா. ஆனால் அவர் கேரக்டர் இன்னும் பெருசாலாம் யூஸ் பண்ணலை, சும்மா வணக்கண்டா மாப்பிள்ளன்ற மாதிரி தலையை காட்டிட்டு போகிற மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. கடைசி எபிசோடில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு ஒத்துக்கிறேன். பட் அடுத்த சீசனில் தான் அவருக்கும் வேலை இருக்குது, அவருக்குமே தனியாக சீரீஸ்லாம் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இங்கே வில்சன் பார்க்குற வேலை, அவர் வந்து சீக்கிரட்டாக பார்க்குற வேலை, அதெல்லாம் ஒரு கட்டத்தில் டேய் என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அவருக்கும் வேணாம் சாக்கம் அந்த ஒரு காதல் ஏரியாவாக இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம டேர் டெவிலுக்கு 5வது கேர்ள் ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடச்சிருவாங்க. அந்த வகையில் 5வது கேர்ள் ஃப்ரெண்டாக தெரபிஸ்ட் பிள்ளையும் அந்த ரூட்டும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். And white tiger character, yes அந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சதுப்பா. அந்த கேரக்டருக்கு ப்ராப்பரான ஒரு சென்ட் ஆஃபையும் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு அந்த நெட்ஃப்ளிக்ஸோடைய அந்த 3 சீசனுங்கிறது அந்த டோனுங்கிறது எனக்கு ரொம்பவே நல்லா செட் ஆயிடுச்சா. அதனால் இது வந்து கொஞ்சம் செட் ஆக டைம் எடுத்துச்சு, பட் நல்லா இருக்குது. இந்த சீரிஸும் சூப்பராகவே இருக்குது. அதோட லெவலுக்கு கன்ஃபார்ம் இது மேட்ச் பண்ண முடியல, பட் இதுவுமே நல்ல சீரிஸ் தான். எனக்கு கடைசி எபிசோடில் அந்த மேயர் எடுக்கிற டெசிஷன்லாம் வந்து என்னங்க ரொம்ப ரஷ் பண்ணி முடிச்சா மாதிரியான ஃபீல் இருந்துச்சு. அதெல்லாம் 13 எபிசோடு போகுமா, இவங்க டக்குன்னு 9 எபிசோடு முடிக்கிறதுனால போடு 4 எபிசோடு சேர்த்த மாதிரி ஒரு எபிசோடு போடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அடுத்த சீசனுக்கு பக்காவாக செட் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. அடுத்த சீசனில் ஃபயராக இருக்கும். இந்த ஃபயரை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும் அடுத்த சீசனு. ஸோ அடுத்த சீசனுக்கு வெறித்தனமாக வெயிட்டிங்கு. அடுத்தடுத்து டேர் டெவிலுக்கும் சீசன்ஸ் நிறைய இருக்குது. இந்த பக்கம் பனிஷருக்கும் நாங்கள் தனியாக ஒரு கடையை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கடைகள் ஓப்பன் பண்ண போகிறத கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து சீசன்களில் இன்னும் வெறித்தனமாக என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்க்கறதுக்காக இப்போவே வெயிட்டிங்மா. எனக்கு டேர் டெவில் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மனுஷனுடைய ரூல் யாரையும் கொல்லக்கூடாதடா, கொல்றது தப்புடா அப்படிங்கிற மாதிரியே அந்த ரூலை கடைசி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. 18+ விஷயங்களும் இதில் இருக்குதுப்பா. அது இல்லாமல் நம்ம வில்லனா வில்சன் ஃபிஸ்க் இருக்கிறாரு, அவர் கோவம் வந்துட்டா தக்காளி சட்னி ஆக்காமல் ஆளுங்களை விட மாட்டார். அந்த வேலைகளும் இருக்குது. அப்புறம் இந்த மியூஸ்ன்ற கேரக்டர், அவன் ஒரு அட்டைப்பூச்சிங்க. அந்த அட்டைப்பூச்சி கேரக்டரும் கொஞ்சம் வில்லங்கமான கேரக்டர். அவன் பார்க்குற வேலையும் கொஞ்சம் கொடூரமானது. ஸோ கொடூரங்களும் இருக்குது, 18+ சமாச்சாரங்களும் இருக்குது. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. கடைசி எபிசோட்லாம் மனுஷன் பீஸ்டாக பார்த்த வேலைலாம், டேய் என்னடா இது ஸ்லாஷர் படம் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. ஸோ டேர்டெவில் ஃபேன்ஸுக்கு கன்ஃபார்ம் இந்த சீரிஸ் ஒர்க் ஆகும், டவுட்டே கிடையாது. ஸோ அப்படியே முடிஞ்சால் நம்ம சேனலில் பிரேக் டவுன் வீடியோஸும் இருக்குது, அதையும் கூட போய் பாருங்க. ரீகேப் வீடியோஸும் இருக்குது, அதையும் கூட பார்த்துருங்கப்பா. ஸோ இந்த ரெண்டு சீரிஸையும் பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம Soda Buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.